பிரபல நடிகர் நாக சைத்தன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் ஆகஸ்ட் எயித்தான இன்னைக்கு ஹைதராபாத்ல நிச்சயதார்த்தம்
நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல Naga Chaitanya, Sobhita அண்ட் Nagarjuna மூணு பேரும் சேர்ந்து இருக்கிற போட்டோ இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.
Naga Chaitanya அண்ட் நடிகை samantha ரெண்டு பேரும் காதலிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. பிரம்மாண்டமா இவங்களுடைய திருமணம் நடந்தது. நான்கு ஆண்டுகள் இருவருமே இணைந்து தான் வாழ்ந்தாங்க. இந்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தங்களுடைய பிரிவை அறிவிச்சாங்க. இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சி கொடுத்தது. சமந்தாவுடனான விவாகரத்துக்கு அப்புறமா நடிகர் Naga Chaitanya பிரபல நடிகை Sobhita Dhulipala என்பவருடன் டேட்டிங் செஞ்சுட்டு வருவதா கிஸ்கிஸ்களும் எழுந்தது. அதுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற சில போட்டோஸும் சோஷியல் மீடியால வெளிவந்து நெட்டிசன்களால வைரலாக்கப்பட்டுச்சு. இந்நிலையில தான் நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் இன்னைக்கு ஹைதராபாத்ல நிச்சயதார்த்தம் நாக சைத்தன்யாவுடைய அப்பா Nagarjuna திருமண தேதி என்னைக்குன்னு வெளியிடுவார்னு சொல்லப்படுது.
நடந்து முடிஞ்சிருக்கு.
அண்ட் இப்போ எக்ஸ்பேஜ்லயும் இந்த நியூஸ் தான் காட்டுத்தீ போல பரவிட்டு வருது.